திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தினசரி ஏகாந்த பூஜை நடைபெறுவது வழக்கம். அதன்படி நேற்று நடந்த ஏகாந்த பூஜையில் சுவாமிக்கு புதிய இருபது ரூபாய் நோட்டாலான பணத்திலான மாலை ஒன்று சாத்தப்பட்டது. அந்த பணமாலையானது உண்டியல் காணிக்கையுடன் எண்ணுவதற்காக உண்டியல் காணிக்கை எண்ணும் வசந்த மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அந்த மாலை முகப்பில் சிகப்பு மஞ்சள் என வண்ண வண்ண பூக்கள் கொண்டும் அழகிய வடிவில் உருவாக்கப்பட்டிருந்தது. ஒரு வரிசைக்கு மூன்று என்ற வீதத்தில் அடுக்கப்பட்டு வலது இடது என மொத்தம் முப்பது வரிசைகளில் இந்த இருபது ரூபாய் நோட்டுகள் கூம்புகளால் வடிவமைக்கப்பட்டு பணமாலையாக தகதகவென மஞ்சள் நிறத்தில் ஜொலித்தது. மொத்தமாக நானூற்றி எண்பத்தி ஒன்பது இருபது ரூபாய் நோட்டுகள் அந்த மாலையில் இருந்தது. அது தவிர ஒரு ரூபாய் நாணயமும் அந்த மாலையில் கட்டப்பட்டிருந்தது. மொத்தமாக ஒன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் அந்த மாலையில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பணமாலையை அங்கு உண்டியல் எண்ணும் பணியில் இருந்தவர்கள் பலரும் பண அலங்கார மாலையைக் கண்டு மெய் சிலிர்த்துப் போயினர்.